வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு, நாமளும் தொடர்ந்து டிப்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. எந்த மாதிரியான செடிகளுக்கு எந்தெந்த மாதிரியான முறைகளை நீங்கள் கையாண்டீங்கன்னா வெயிலிருந்து தப்பிக்கலாம், உங்கள் செடிகளை இந்த வெயில் காலத்துலேயும் சூப்பராக பூ பூக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் Rose Nursery channel first time பார்க்குறீங்கன்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக வந்து சேரும். சீக்கிரமாக உடனுக்குடனே நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த டிசீஸ் என்னோட ரோஜா செடிகளுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை க்யூர் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்துக்கு முன்னாடி சில பெஸ்ட் அட்டாக்ஸ் எல்லாமே நம்மளோட ரோஜா செடிகளுக்கு வரும். அதை பற்றினா நான் ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி ரஸ்ட் பற்றி பார்த்தாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் பவுடர் மில்டியூ, அதுக்கப்புறம் பிளாக் ஸ்பாட் இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை பற்றி தெளிவாக பேசுறதுக்கு முன்னாடி சில பேருக்கு வந்து எந்தெந்த ஃபெர்டிலைசரை எந்தெந்த டைமுக்கு கொடுக்கணுன்னே தெரியல. டிஏபி என்பிகே எல்லாத்துக்குமே டிஏபி என்பிகே கொடுத்தீங்கன்னா அது செட் ஆகாது. டிஏபி மட்டும்தான் மேக்சிமம் எல்லாருமே மைண்ட்ல யோசிச்சு வச்சிருக்க ஒரு ஃபெர்டிலைசர். அது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட செடிகளை நல்ல முறையா வளர்க்கறதுக்கும் நுண்ணுயிர் சத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது கொடுக்கறதுக்கு தான் இந்த டிஏபின்ற ஒரு விஷயமே இருக்கு. நேச்சுரலாக கொடுக்கும் போது அது கொஞ்சம் லேட் ஆகும், எடுத்து ப்ராசஸ் பண்ணி அது வளர்கிறதுக்கு, பூக்கள் வைக்கிறதுக்கு. இதுவே கொஞ்சம் கெமிக்கலாக கொடுத்தீங்கன்னா எஃபெக்ட் கொஞ்சம் சீக்கிரமாக இருக்குன்றதுனால தான் நீங்கள் வந்து டிஏபி சூஸ் பண்ணுறீங்க. அதே வந்து பெஸ்ட் அட்டாக்கு, ஃபங்கிசைடு இதெல்லாமே வேற வேற. ஃபங்கிசைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஃபங்கல் அட்டாக்குக்கு, பூஞ்சை நோய்க்கு அது கொடுக்கறது. பெஸ்டிசைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சிகள், பூச்சிக்காக கொடுக்கறது. நீங்கள் சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, இது என்ன டிசீஸ்னே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு நான் என்பிகே டிஏபியும் கொடுத்தேன் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிளாங்கா என்பிகே டிஏபி மட்டும் ஒர்க் அவுட் ஆகாது. ஃபங்கிசைட், பெஸ்டிசைட்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே வேறு வேறு கான்செப்ட், அதெல்லாம் வேறு வேறு ஜானர். ஸோ இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, பட் தெரியாதவங்களுக்கு நான் கிளியராக சொல்கிறேன். ஃபங்கிசைட்ஸ், ஃபங்கஸ் அப்படின்னா பூஞ்சை நோய்கள். அது வந்து மேக்சிமம் தண்ணி, பனி இந்த மாதிரியான விஷயத்தினால வர்றது. ஓவராக ஜாஸ்தியாக தண்ணி விட்டுட்டாலோ, பனி உங்கள் ஏரியாவில் ஜாஸ்தியாக இருக்குது, அது செடிகள்ல அப்படியே நிற்கிது, பூக்கள்ல தேங்கி நிற்கிது, அப்போ அது ஒரு மாதிரி கருகி பூக்கள் பெருசாக விடாமல் உங்களுக்கு வந்து பூக்களை மலரவே விடாது. அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் பேர் தான் வந்து ஃபங்கிசைட், பூஞ்சை நோய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெஸ்டிசைட்ஸ்னால் பூச்சி பூச்சி தாக்குதல். இந்த பவுட்ரி மில்டியூ, ட்ரிப்ஸ் அட்டாக்ஸ் இப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதுதாங்க பூச்சி தாக்குதல் அப்படின்னு சொல்றது. இதுக்கு வேற வேற ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க, ரோஸுக்கு வர நோய்களில் powder mildew, rust, black spots, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்ஸு, ஏபிட்ஸ் இதெல்லாமே ஒரு முக்கியமான நோய்கள். இதை தாண்டி தான் உங்களுக்கு ஃப்ளவர் வைக்கிறது, இலைகள் உதிர்வு, இதெல்லாமே. இலைகள் உதிர்வு, மொட்டுக்கள் வந்து பெருசாகாமல் இருக்கிறது, கருகிறது, சரியாக பூக்காமல் இருக்கிறது, இதெல்லாமே பேசிக்கான ஒரு நோய்கள். ஸோ இப்போ நான் சொன்ன பவுடர் மில்டியூ, ஏபிட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ஆல்ரெடி நான் டீட்டெயில் வீடியோ போட்டுட்டேன். அதை பற்றி தெரியாதவங்களும் பரவாயில்ல, தெரிஞ்சுக்கோங்க போய் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்பாட்ஸு, இந்த மாதிரியான எந்த விஷயங்களை உங்களுக்கு கிளியராக டீட்டெயில்டாக வீடியோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக டீட்டெயில் வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி டிஏபியோட யூசஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். டிஏபி வந்து நம்ம செடிகளை நல்லாவும் செழுமையாகவும் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படும். மற்றபடி பூச்சி துரத்துறதுக்கோ இல்லை ஃபங்கஸ் அட்டாக்லேருந்து காப்பாற்றுறதுக்கோ டைபேக் ஆகிற டிசீஸ்லேருந்து காப்பாற்றுறதுக்கோ கிடையாது. ஓகேங்களா? காலையில் கூட ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணி இப்படி தான் கேட்டாங்க, இப்படி தான் சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த லாங் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ thank you. உங்களுக்கு எந்த வீடியோ பற்றி தேவை அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிஃபோர் சம்மர் என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்க போகுது.